The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு, அஸ்ஸாம், மேற்கு வங்கம், கேரளா, புதுச்சேரி அப்படின்னு ஐந்து மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல மேற்கு வங்க மாநிலமும் அஸ்ஸாம் மாநிலமும் தான் பாரதிய ஜனதா கட்சியினரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன வெற்றி கிடைச்சா போதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாட்டுக்கு ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் வருகை தராரு மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா. அவருடைய தமிழ்நாடு வருகைக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் நகர்வுகள் அப்படின்றது இருக்கு. டெல்லியிலிருந்து என்னுடைய சோர்சஸ் மூலியமா சில முக்கியமான தகவல்களை நான் திரட்டி எடுத்திருக்கிறேன். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பிதான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல்கள்ல அஸ்ஸாம் மற்றும் மேற்கு வங்க மாநிலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஏன்னா அஸ்ஸாம் மாநிலத்துல இப்போ பாஜக ஆட்சி அப்படின்றது இருக்கு. ஆட்சியை தக்க வைக்கணும். இல்லாட்டி வடகிழக்கு மாநிலங்கள்ல பாஜகவுடைய அந்த ஆதிக்கம் அப்படின்றது குறையும் அப்படின்றது ஒரு கணிப்பா இருக்கு. இன்னொரு பக்கம் ரொம்ப நாளாவே, இன்னும் சொல்ல போனா ரொம்ப வருஷமாவே பாஜக குறி வச்சிருக்கக்கூடிய மாநிலம் மேற்கு வங்க மாநிலம் தான். ஏன் நாடாளுமன்றத்துல பேசின பிரதமர் நரேந்திர மோடி கூட மம்தா பானர்ஜி தீதி, அதாவது அக்கா மம்தா பானர்ஜி தயாரா இருங்க, அடுத்தது நாங்க உங்களை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எப்ப தெரியுமா? பீகார் மாநிலத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றதுக்கு அப்புறமா, அதுக்கப்புறமா தான் அந்த பட்டியல்ல தமிழ்நாடு இருக்கு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் Congress களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் இடையில தான் கடுமையான போட்டி இருக்கு அப்படின்றதுனால அங்கேயும் ஓரளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட்டணி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, அங்க என்ன வேணாலும் நடக்கலாம். ஒட்டுமொத்தத்துல தென் மாநிலங்களை விட அதிக அளவுல அவங்க வட மாநிலங்கள்ல தான் கவனம் செலுத்துவாங்க. ஆனா இவ்வளவு சூழல் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டுக்கு வர ஜனவரி நான்காம் தேதி ஐந்தாம் தேதியில மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா முழு ரெண்டு நாட்கள் வந்து தங்கி இருக்கிறாரு. அவர் இரவு தங்குறாரு, ஒரு ஊர்ல போய் இரவு தங்குறாரு அப்படின்னா அந்த நேரத்துலதான் உச்சபட்ச அரசியல் விவகாரங்களை எல்லாம் பேசுவார். ஏன்னா டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை அவருடைய அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை கொஞ்சம் பக்கத்துல இருந்து கவனிக்கக்கூடியவன், சம்பந்தமான செய்திகளையும் களத்துக்கே போய் சேகரிக்கக்கூடியவன் அப்படின்றதுனால அமித்ஷா அவர்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல அரசு சார்ந்த அவருடைய உள்துறை அமைச்சகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்துவாரு. இரவு ஏழு மணி, எட்டு மணி, இன்னும் சொல்ல போனா பத்து பனிரெண்டு மணிக்கு மேலதான் அவரு அரசியல் ரீதியிலான முக்கியமான சந்திப்புகளை நடத்துவாரு. வியூகம் வகுக்கிறது, முக்கியமான அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களை அழைத்து பேசுறது, அவருக்குன்னு ஒரு சில சர்டன் டீம் இருப்பாங்க, அவங்க கிட்ட கலந்தாலோசிச்சு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகள் எல்லாம் மேற்கொள்வாங்க. அந்த வகையில வரும் நாலாம் தேதி தமிழ்நாட்டுக்கு புதுக்கோட்டைக்கு வரக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசியல் பொதுக்கூட்டம் அப்படின்றதுல கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா அவரு திருச்சிக்கு போய் ரங்கநாதர் கோவில்ல அடுத்த நாள் வந்து அவரு சாமி தரிசனம் செய்வாரு. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு மோடி பொங்கல் அப்படின்ற பெயர்ல பாரதிய ஜனதா கட்சியினர் நடத்தக்கூடிய அந்த பொங்கல் விழாவிலையும் கலந்துக்கிறாரு. இப்போ அந்த நாலாம் தேதிக்கும் ஐந்தாம் தேதிக்கும் இடையில ஒரு இரவு இருக்குல்ல, அந்த இரவுல தான் என்ன நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் படி அமித்ஷா அவர்களுடைய இந்த தமிழ்நாடு வருகை அப்படின்றது அவர் கடும் கோபத்தோட தான் அவர் வராரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன காரணம், யார் மேல கோபம்? காரணம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு யூனிட்டுடைய செயல்பாடுகள். யார் மேல கோபம்? நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேலதான் இந்த கோபம் அப்படின்றது முழுக்க முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக நயினார் நாகேந்திரன் அவர்கள்கிட்ட இந்த மாநில தலைவர் பொறுப்பு, ஏன்னா ஏற்கனவே ஆஹ் அண்ணாமலை அவர்கள் தான் மாநில தலைவராக இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து நயினார் நாகேந்திரனுக்கு அந்த தலைமை பொறுப்பை மாற்றி கொடுத்ததுக்கு அடிப்படையான காரணம் இந்த தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்கணும் அப்படின்றதுதான். ஆனா நயினார் நாகேந்திரன் அதை செய்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டா அதுல அவரு தவற விட்டிருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அண்ணாமலை அவர்களை மாற்றுங்க, அதுக்கப்புறமா நாங்க வந்து கூட்டணியில வந்துடுறோம் அப்படின்றதுதான் அதிமுகவுடைய ஒரே நிபந்தனையா இருந்தது. அது அப்கோர்ஸ் அவங்க செஞ்சுட்டாங்க. இதுல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பங்கு எந்த வகையிலும் கிடையாது. நீங்க அதுக்கப்புறமா கூட்டணியில யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. ஆஹ் பாரிவேந்தர் ஆகட்டும், இல்ல ஜான் பாண்டியன் ஆகட்டும், கிருஷ்ணசாமி ஆகட்டும், இவங்கெல்லாம் ஏற்கனவே கூட்டணியில இருக்கக்கூடியவங்க தான். அவங்களும் கூட ஒரு மாதிரி தடுமாற்றமான மனநிலையில தான் இருக்கிறாங்க. vijay கூட போகலாமா அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அட் the same time புதுசா யாரையாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாரா நயினார் நாகேந்திரன் அப்படின்னு பார்த்தா அந்த கேள்விக்கான பதில் இல்லை, பூஜ்ஜியம் அப்படின்றது அர்த்தம். என்ன காரணம்? இப்ப பா பாமகவை எடுத்துக்கோங்க. மருத்துவர் அன்பு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தனியா இருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனியா இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கணும் அப்படின்றது அமித்ஷா அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்திருந்த மிக முக்கியமான அசைன்மெண்ட்டுகள்ல ஒண்ணு. அன்புமணி அவர்கள் தரப்பு தயாரா இருந்தாலும் கூட மருத்துவர் ராமதாஸ் தரப்பு அதுல பிடிவாதமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல நடந்த ராமதாஸ் அவர்கள் நடத்திய அந்த கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்துல ஆர் எஸ் எஸ் பத்தியும் பாஜகவை பத்தியும் கடுமையான விமர்சனங்கள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க பாஜக கூட்டணிக்குள்ள வர மாட்டாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். சோ ஒரு முக்கியமான கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில இடம் பெறாம போறாங்க அப்படின்றது அமித்ஷாவுக்கு இருக்கக்கூடிய கோபத்துக்கான மிக முக்கியமான காரணம். அடுத்தது, ஏற்கனவே கூட்டணியில இருந்த டிடிவி தினகரன் அவர்கள் இப்போ கூட்டணியை விட்டு விலகி போயிட்டாரு. அவர் இன்னும் கூட்டணியில வந்து மீண்டும் சேர்றேன் அப்படின்ற எந்த ஒரு உறுதியான விஷயத்தையும் சொல்லல. எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ச்சியா அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் கூட காலம் கனிந்து வரலை அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது.
ஓ பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கோங்க, எப்படியாவது ஓ பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் இணைச்சரணும் அப்படின்றதுதான் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. அவரும் அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஏன் சில தினங்களுக்கு முன்னாடி கூட பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தின போது இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்றதா தனிப்பட்ட முறையில என்னுடைய ஆசை அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டாரு. அவங்களுடைய தமிழ்நாடு கூட்டணிக்கான தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்துக்க முடியாதுங்க அப்படின்னு. ஆனாலும் கூட நயினார் நாகேந்திரன் மீண்டும் அதை வலியுறுத்துறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் அந்த அளவுக்கு, டெல்லியிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதுனாலதான் அதை எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படின்னு பண்றாரு. பட் அதுக்கான சமிகைகள் இது வரைக்கும் கிடைக்கல. ஓபிஎஸ் தரப்புல இருந்து அவர் எல்லாத்துக்குமே தயாரா இருக்கிறாரு. நான் உங்க கூட்டணியில வந்துடுறேன், நான் தனியா கட்சி ஆரம்பிச்சாலும் சரி நான் அதையும் பண்ணிடுறேன், ஆனா உங்க கூட்டணியில் இடம் பெறறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்றாரு. எடப்பாடி பழனிசாமி அதை ஒத்துக்காம இருக்கிறாரு. அந்த ஒத்துக்க வைக்கக்கூடிய வேலையை சரிவர நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்யலை அப்படின்றது அவர் மேலான இன்னொரு கோபத்துக்கான காரணமா இருக்கு. நீங்க தேமுதிக மாதிரியான மற்ற கட்சிகளை எடுத்துக்கோங்க, அவங்க தேர்தல் அறிவிப்புக்கு இன்னும் சில வாரங்கள் தான் இருக்கு. February second week or third வீக்ல அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கக்கூடிய சூழல்ல இன்னும் தேமுதிக கூட பாஜக கூட்டணிக்கு வராம இருக்கிறாங்க. அப்போ டெல்லி தலைமை நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது கோவப்படுறதுக்கான நியாயமான காரணங்கள் இருக்கு. இந்த அத்தனை காரணங்களையும் வச்சுதான் இந்த முறை நாலாம் தேதி நைட்டு தமிழ்நாட்டுல தங்கி இருக்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் மட்டும் இல்லாம தமிழ்நாடு பாஜக யூனிட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் கடுமையான டோஸ் விட போறாரு அமித்ஷா அவர்கள் அப்படின்ற ஒரு தகவல் அப்படின்றது கிடைக்குது. இன்னொரு பக்கம் இது வரைக்கும் யாருக்கும் அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காம இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இரவு நேரத்துல தான் முக்கியமான விஷயங்கள் குறித்த அத்தனை வியூகங்களையும் அமித்ஷா அவர்கள் வகுப்பார் அப்படின்னு. இப்போ வரைக்கும் இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அமித்ஷாவை இவங்கெல்லாம் பார்க்க போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்பாயின்மெண்ட்டுகள் யாருக்கிட்ட இருந்தும் வரவும் இல்லை, இவங்களும் யாருக்கும் கொடுக்காமையும் இருக்கிறாங்க அப்படின்றது இந்த கூட்டணி இன்னும் சிக்கல் நிறைஞ்சதாக தான் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை டெல்லி பாஜக ஒரு மிகப்பெரிய முக்கியமான நகர்வா பார்த்தாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அடிப்படையான விஷயமா நம்ம எடுத்துட்டு போலாம், பாஜகவுடைய இதுதான் தேர்தல் கோர் அப்படின்ற ஒரு விஷயமா எடுத்துட்டு போலாம் அப்படின்ற ஒரு திட்டங்கள்லாம் மிக பிரதானமா வைக்கப்பட்டது. அதுக்கான சமிகைகளா தான் நாடாளுமன்றத்துல இது சம்பந்தமான விஷயங்கள் நடந்தப்போ, அதாவது பொதுவான ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், அது எல்லாத்திலையுமே மீண்டும் மீண்டும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. வெறும் தமிழ்நாட்டை சேர்ந்த, அதாவது எல்முருகன் மாதிரியான இவங்க மட்டும் அல்லாம வடமாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எம்பிக்கள் கூட தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றக்கூடிய விவகாரத்துல தமிழ்நாடு திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சு பேசியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஏன் சில தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த தர்மேந்திர பிரதான் அவர்கள் திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா பேசியிருந்தாரு. திமுக அரசு முட்டாள்தனமா நடந்திருக்கு அப்படின்ற கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாரு.
டெல்லி இந்த விஷயத்தை இவ்வளவு தூரம் அணுகி இருந்த சூழல்ல தமிழ்நாடு பாஜக யூனிட் அதை எங்க கை நழுவ போக விட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு கோபம் அமித்ஷா அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க வேல் யாத்திரை எடுத்துக்கோங்க, எல்முருகன் அவர்கள் ரொம்ப பெரிய அளவுல அதை எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் ஆஹ் யா பாத யாத்திரை நடத்தினதாகட்டும், திமுகவுக்கு எதிரான அந்த dmk ஃபைல்ஸ்ன்னு ரிலீஸ் பண்ணதாகட்டும், எப்பவுமே பரபரப்பான ஒரு சூழலையே வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதையும் சரிவர செய்யல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் இப்படி ரொம்ப ரொம்ப ஒரு அதிரடியான ஒரு ஆக்ஷனான ஒரு பாலிடிக்ஸ் பண்ண மாட்டாரு. அவர் வந்து கூட்டணி கட்சிகளை வலுவா சேர்த்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ கூட்டணி விஷயத்தையும் அவரால் சரியா செய்ய முடியல. அட் the same time இப்படியான ஒரு ஆக்ஷன் பிளாக்கான ஒரு ஒரு பாலிடிக்ஸையும் அவர் பண்ண முடியல. இந்த விஷயத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை எஸ்கலேட் பண்ணி எடுத்துட்டு போக கூடாது. ஏன்னா அப்படி எடுத்துட்டு போனா சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி அப்படின்றது தங்க கிட்ட இருந்து போயிரும் அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இருந்தது. அதிமுகவினுடைய மன ஓட்டத்திற்கு ஏற்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் செயல்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சில புகார்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டு அந்த கோபமும் சேர்ந்திருக்கு. ஒட்டுமொத்தமா கூட்டணியும் சரியா வரல, கட்சிக்கான பிரச்சார வியூகம் அப்படின்றதும் பெருசா அமைக்கப்படலை அப்படின்ற ஒரு வருத்தம் அவர்கிட்ட இருக்கு. பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா அஃப்கோர்ஸ் அவரு எனக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் படி ஜனவரி லாஸ்ட் வீக்ல அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி கூட்டணி வலுவாயிரணும், அட் the same time பிரச்சாரம் சூடு பிடிச்சதுக்கான அடிப்படையான, ஏன்னா என்ன வந்து பேசுவாரு, அதிமுகவும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பேச மாட்டேன்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக யூனிட்டும் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் சம்பந்தமா பெரிய போராட்டங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே எடுத்துட்டு போகாத சூழல்ல பிரதமர் மட்டும் வந்து மதுரையிலயோ இல்ல கோயம்புத்தூர்லயோ வந்து இந்த விஷயத்த பேசுறாரு அப்படின்னா அது மக்கள்கிட்ட செல்ஃப் எடுக்காம போயிடும். அதனால பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட்டணி சம்பந்தமான விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிடணும். அட் the same time பிரச்சாரத்துக்கான ஏதாவது ஒரு அடிப்படையான ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தையும் கையில எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான வியூகங்களை தமிழ்நாடு பாஜக யூனிட்டுக்கு அமைத்து கொடுக்கறதுக்காக அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடுடைய இந்த வருகை அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கூட்டணி தலைவர்கள் ஏன் வராமல் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான விடைகள் ஒருவேளை அந்த சந்திப்பு நிகழ்ந்தா தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் பார்ப்பாரு அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லப்படுது, அதுவும் உறுதியாகல. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணியிலே இல்லாத பொழுது அவரை சந்திச்சா அதிமுக தரப்பினருக்கு அது இன்னும் சங்கடத்தை ஏற்படுத்திடலாம், அவங்க ஏதாவது பிரச்சனையை கிளப்பலாம். அதனால ஒரு மாதிரி மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது வெஸ்ட் பெங்கால ரொம்ப கிளியரா இருக்கிறாங்க. ஓகே, இதுதான் வங்கதேசத்தினருக்கு மம்தா பானர்ஜி அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க எடுத்து ரொம்ப கீனா போய்கிட்டு இருக்கிறாங்க. அசாம் மாநிலத்திலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. பட் தளம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலங்கள்லையும் அரசியல் ராஜதந்திர வியூகங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுக்கு பெரிய தலைவலியா மாதிரி இருக்கு. என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் இங்க பண்றதுன்னே தெரியாம ஒரு மாதிரியே குழப்ப மனநிலையில அமித்ஷா அவர்கள் இருக்காரு. இப்படியான சூழலுக்கு அவர் வந்துட்டாருன்னா அவர் கோபம் ஆயிருவாரு. ஸோ நாலாம் தேதி நைட்டு என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நடந்ததுக்கு அப்புறமா அதுக்கான காரணங்கள் என்னென்ன என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளும் தொடர்ச்சியா அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். இப்போ நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன்ல, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய செயல்பாடுகள், அமித்ஷா அவர்களுடைய கோபம். இப்போ அமித்ஷா அவர்களுடைய கோபம் நியாயமானதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நயினார் நாகேந்திரன் எதுக்காக இப்படியான விஷயங்களை செய்யாம இருக்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.